அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam pushpaவின் samayal. இளநீர் சர்பத்து செய்யலாங்க. இளநீர் சர்பத்து குடித்தா உடம்புக்கு ரொம்ப எனர்ஜிங்க. உடல் சூட்டு தணிக்கும். பெரியவங்களேருந்து சின்ன பிள்ளைங்க வரலாம் இந்த இளநீர் சர்பத்து குடிக்கலாங்க. இந்த இளநீர் சர்பத்து குடித்தா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜிங்க. நீர் கடுப்பு இருந்தால் அது சரியாகும். உடல் சூட்டையும் தணிக்கும். இப்போ இருக்கிறது வெய்ய நாள். இந்த வெய்ய நாளில் உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணுன்னா இது மாதிரி குளிர்ச்சியான பொருளாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நீர் சத்து உள்ள காய்கறிகள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நான் இளநீரில் சர்பத் செய்ய போகிறேங்க. இளநீரை கட் பண்ணி இளநீர் தண்ணி எடுத்துக்கலாம். சப்ஜா விதை ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். கருப்பட்டியும் ரொம்ப நல்லதுங்க. ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி இளநீரில் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இளநீர் வெட்டி தண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இளநீரை கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் இளநீருக்கு 2 ஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். சப்ஜா விதையை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கருப்பட்டி கரையிறதுக்கு இந்தமாரி ஸ்பூனு போட்டு கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான இளநீர் சர்பத்து ரெடி ஆகிடுதுங்க. வெயில் நாளில் இளநீர் சர்பத்து குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.